என் அன்பு பிள்ளையே, உன் saiappa என்று உனக்கு துணையிருப்பேன் குழந்தையே. உன்னை பற்றி நான் மிகவும் கவலைப்படுகின்றேன். என் பிள்ளை ஏன் இப்படி கண்ணாடி துண்டு போல் இருக்கின்றாள் என்று. கண்ணாடியானது சிறிது தவறினாலும் கீழே விழுந்து உடைந்து போகும் தன்மை கொண்டது. அதுபோல்தான் நீயும் இருக்கின்றாய். யாராக இருந்தாலும் சிறியதாக உன்னை காயப்படுத்தினால் உன் மனம் உடைந்து போகின்ற அளவிற்கு நீ இருக்கின்றாய். உன் தன்மையை மாற்ற நான் இங்கு போராடிக் கொண்டிருக்கின்றேன். யாராகினும் உன் மனதை ரணப்படுத்தி பார்க்க செய்யும் சிறிய சொல் சொன்னாலும் நீ அதை கண்டு கொள்ளாதே. அவர்கள் சொன்னால் அது உண்மையாகாது தங்கமே. ஆதலால் நீ அதை கண்டு கொள்ளாதே. உனக்கு பக்கபலமாக என்றும் நான் துணை இருப்பேன். உனக்கான எல்லா வெற்றியும் நான் தேடித் தருவேன். என்றும் நான் உனக்கு துணையிருப்பேன். கலங்காதே. பிறருக்கு தீங்கு நினைப்பதால் முன்னேற உள்ள வழியின் துளைகளை நாமே அடைத்து தோல்வியில் பின்னோக்கி செல்கின்றோம் என்று யாருக்கும் புரியவில்லை. அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள், பிறரை பற்றி தேவையின்றி பேசுவதால் கடவுள் நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய முன்னேற்றத்தை தடை செய்கின்றார் என்பதை புரிந்து கொண்டு இனியாவது அவரவர் வாழ்க்கையில் முன்னேற வழி தேடுங்கள். கடவுள் மனிதனை படைத்தது பிறருக்கு பயன்படத்தான். முடிந்தால் பிறருக்கு உதவி செய்யுங்கள், இல்லை என்றால் ஒதுங்கி நில்லுங்கள். அவதூறு பேசி நமது செய்கையால் பின்னோக்கி செல்ல வேண்டாம். வாழ்க்கையில் முன்னேற வழியை தேடுங்கள். ஆகையால் இப்போதுள்ள நிலையை பார்த்து மனம் துவண்டு விடாதே. தைரியமாக இரு. இந்த Sai என்று உனக்கு துணையிருப்பேன். நீ யாருக்கும் சளைத்தவர் அல்ல. அறிவிலும் சரி, திறமையிலும் சரி, உனக்கான சாதுரியம் என்பது தனித்துவம் பெற்றது. உன் திறமையின் மேல் நம்பிக்கை இல்லாமல் இருக்காதே. உன்னை கவனிப்பதை தவிர எனக்கு வேறு என்ன வேலை குழந்தையே? உன் அருகிலே தான் நான் இருக்கின்றேன். பயப்படாதே. நீ முன்னேறும் பாதையை நெருங்கிக் கொண்டே இருக்கின்றாய். நீ என்னிடம் வைத்த கோரிக்கையை எப்போது நிறைவேற்ற வேண்டும் என்ற சிந்தனையில் உள்ளேன். விரைவில் உன் எண்ணங்கள் பூர்த்தியாகும். எந்த சோதனையும் இல்லாமல் கிடைக்கும் எதுவும் நீண்ட நாள் நிலைப்பதில்லை. சோதிப்பது நான் என நம்பு. தக்க சமயத்தில் அனைத்தையும் தந்து உன்னை நான் காத்திடுவேன். உன் முக சோகத்தை காண நான் வரவில்லை தங்கமே. உன் சோகத்தை மாற்றி மகிழ்ச்சியை தரவே நான் வந்திருக்கின்றேன். வாக்குவாதங்களை விட கலந்துரையாடலே சிறந்தது. ஏனெனில் வாக்குவாதங்கள் யார் சரியென தேடும், கலந்துரையாடல்களோ எது சரியென ஆராயும். அனுபவம் என்பது ஒரு கடுமையான ஆசிரியர். அது வலிகளை தந்த பிறகுதான் பாடத்தை கற்பிக்கின்றது. யாரையாவது நீங்கள் தூக்கி வைத்து கொண்டாட நினைத்தால் அது குழந்தையாக மட்டுமே இருக்கட்டும். பாரமும் இருக்காது, துரோகமும் இருக்காது. நாம் வாழ்வதற்காக கற்றுக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஒருபோதும் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வதே இல்லை. கலங்காதே தங்கமே. எது உன்னை விட்டு விலகி செல்கிறதோ அதற்கு மனம் உணர்ந்து வழிவிடு. உன்னை விட்டு விலகி செல்லும் எதுவும் உன்னை நேசிக்கப் போவதில்லை என்பதை புரிந்து கொள். சில நேரங்களில் நாம் சுயத்தை காக்க அந்த இடத்தை விட்டு நாம் நகர வேண்டும். வாழ்க்கை விளையாடுகிறது அனைவரிடமும். அனைவரின் வலியும் ஒன்றுதான். ஆனால் அனைவரின் தைரியமும் வேறுபட்டது. சிலர் விரக்தியடைந்து சிதறிவிடுகின்றார்கள். சிலர் போராடி பிரகாசிக்கின்றார்கள். வாழ்க்கையில் உயர சில வழிமுறைகளை சொல்கின்றேன் கேள். எதிலும் குற்றம் கண்டுபிடித்துக் கொண்டே இருக்காதீர்கள். பிறர் எதிரில் உணர்ச்சி வசப்படாதீர்கள். பிறர் நிறைய பேச அமைதியாக கேளுங்கள். மற்றவர்களின் செய்கைகளை பாராட்டுங்கள். நீங்கள் தவறு செய்திருந்தால் பெருந்தன்மையுடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் மனதில் உள்ள மொத்தத்தையும் கொட்டிவிடாதீர்கள். உங்கள் வெற்றியின் ரகசியங்களை மறைத்து வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் முன்னேறுவீர்கள். முற்கள் நிறைந்த பாதையை பூக்கள் நிறைந்த பாதையாக நான் மாற்றுவேன். வழிகள் நிறைந்த உன் வாழ்க்கையில் வழிகள் பல காட்டுவேன். நீ நினைத்ததெல்லாம் நடக்கும், தொட்டதெல்லாம் துலங்கும். ஏனெனில் உன்னை கைப்பிடித்து நடத்தி கொண்டு போகின்றவன் உன் தந்தையாகிய நான் அல்லவா? மனதைரியத்தை மட்டும் இழக்காதே. பரம்பொருளாகிய இந்த Sai உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன்னுடைய ஆசைகள் கனவாய் போகாது. பல மடங்காக நிறைவேற்றப் போகின்றேன். இனித்தான் உனக்கான வாழ்க்கையை வாழப் போகின்றாய். கிடைக்கும் போது பயன்படுத்தி விடு, இருக்கும் போது அனுபவித்து விடு, நினைத்தவுடன் செய்து முடித்து விடு. வாழ்க்கை ஒருமுறைத்தான் குழந்தையே. இன்பங்களால் நான் உயர்ந்து போகவும் இல்லை, துரதிருஷ்டங்களால் நான் தாழ்ச்சியுறவும் இல்லை. அரசனும் ஆண்டியும் எனக்கு ஒன்றே. என்னுடைய கடைக்கண் பார்வை ஒன்றே. பிச்சைக்காரனையும் அரசனாக்கும் வல்லமை படைத்தது. இப்போது நீ பட்ட துன்பத்தை விட பல மடங்கு மகிழ்ச்சியை நான் உனக்கு தரப்போகின்றேன். அவமானப்படுத்தும் போது கவலைப்படாதே. வலித்தால் கொஞ்சம் தாங்கிக்கொள். உன்னை பிறருக்கு உதாரணம் காட்டும் அளவிற்கு நான் உயர்த்துவேன். உன் தன்னம்பிக்கைக்கு சக்தி உண்டு குழந்தையே. வாழ்க்கையில் என்னால் எதுவும் முடியவில்லை என கவலைப்படாதே. இந்த சாயியின் ஆசியோடு முடியாது என நீ நினைப்பதையும் முடித்து நீ காட்டுவாய். நம்பிக்கையோடு முயற்சி செய். முடியாதது இவ்வுலகில் ஏதும் இல்லை தங்கமே. என் பார்வைக்கு மிஞ்சிய சக்தி எதுவும் இல்லை. உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை. நீ தொலைவில் இருந்தாலும் சரி, அருகில் இருந்தாலும் சரி, உனக்கு நான் உதவுவேன். நீ யாருக்காக வேண்டுமானாலும் வாழ்ந்துவிட்டு போ. ஆனால் உனக்காகவும் கொஞ்சம் வாழ கற்றுக்கொள். இல்லையென்றால் உனக்கான உலகை உன்னால் காண முடியாது குழந்தையே.
நீ எதை செய்தாலும் அதில் ஒரு குறையை கண்டுபிடிக்கக்கூடிய மனிதர்களும் இங்கு இருந்து கொண்டுத்தான் இருக்கின்றார்கள். அதையும் பெரிது பண்ணாதே. உன் லட்சியம் எதுவோ அதை நோக்கி பயணம் செய். துணையாக இந்த சாயி வருவேன். உன்னை கவலைப்படுத்தும் அளவிற்கு ஒருவனுக்கு துணிச்சல் இருந்தால் அதையும் தாண்டி மகிழ்ச்சியாக இருக்கும் அளவிற்கு உன்னிடம் தைரியம் இருக்க வேண்டும். உன்னை ஒதுக்கும் இடங்களில், உன்னை வெறுக்கும் இடத்திலும், உன் வார்த்தை மதிக்கப்படாத இடத்திலும், உன் செயல்கள் போலி என கூறும் இடத்திலும் நீ யார் என்று யாருக்கும் நிரூபிக்க தேவையில்லை. உன் மனசாட்சிக்கு நீ உண்மையாக இருந்தால் அதுவே போதும். அமைதியுடன் கடந்து செல். இதுவே இவர்களுக்கு மிகப்பெரிய பதிலை தரும். உன் நீண்ட நாளைய போராட்டம் அதிசயத்தில் முடியப் போகின்றது. உன் காரியத்தின் தடைகள் அனைத்தும் விலகிவிட்டது. இனி நல்லதே நடக்கும். உன்னுடைய விளக்கை அணைக்க பலர் காற்றாக வரலாம். ஆனால் உனக்கு வெளிச்சமாக உன் saiappa நான் இருக்கும் வரை உன்னை ஒருபோதும் இருள் சூழாது. தைரியமாக இரு தங்கமே. நீ ஒரு கணக்கு போட்டு வைத்திருந்தாய், நானும் உனக்கு ஒரு கணக்கு போட்டு வைத்திருக்கின்றேன். நீ போட்ட கணக்கு தவறாகிவிட்டால் தவறு அல்ல, நான் போட்ட கணக்குத்தான் உனக்கு எப்போதும் சரியாக இருக்கும் குழந்தையே. ஆதலால் வருந்த வேண்டாம். நீ கேட்கும் போது உன் தேவையாக இருந்தது நான் கொடுப்பது அதைவிட மேலாகத்தான் இருக்கும். இதை நீ எத்தனையோ முறை உணர்ந்திருந்தும் உனக்கு என்மேல் இருக்கும் சந்தேகம் மட்டும் போகவே இல்லை தங்கமே. அவமானமும் அனுபவமும் தான் வாழ்க்கையின் மிக சிறந்த ஆசான். அவை கற்றுக் கொடுக்கும் போதனையை எந்த விலையுயர்ந்த புத்தகமும் கற்றுக் கொடுக்காது. நீ கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்வது எனது கடமை. பொறுத்திருந்து இனி நடக்கப் போவதை பார். நான் உனக்காக புன்னகைத்துக் கொண்டு காத்திருக்கின்றேன் தங்கமே. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகின்றாய். முடிந்தவரை போராடு. வாழ்க்கை எதையாவது ஒன்றை இழக்க செய்யும். ஆனால் நீயே நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஏதாவது ஒன்றை சுவாரஸ்யமாக கொடுக்கும். ஒருவருக்கு கொடுக்கும் நம்பிக்கை காலப்போக்கில் தன்னம்பிக்கையாகவே மாறிவிடுகின்றது. ஆகவே உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கு அன்பை கொடுக்காவிட்டாலும் கூட குறைந்தபட்சம் நம்பிக்கையை கொடுங்கள். அவர்கள் வாழ்க்கையாவது சிறக்கட்டும். உன் கோரிக்கைகளை நான் நிராகரித்தது இல்லை குழந்தையே. நிச்சயம் அது நிறைவேறியே தீரும். உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலத்தை அழித்துவிடு. உன் கனவுகள் அனைத்தும் மேம்படும். உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். பிறர் கொடுப்பது நமக்கு எப்படி போதும்? எவ்வளவு கொடுக்கப்பட்டாலும் அது குறைவாகத்தான் இருக்கும் குழந்தையே. ஆனால் இறைவன் நமக்கு அளிப்பதோ முடிவில்லாத செல்வம். யுகம் முடிந்தாலும் முடியாத செல்வம். என் சர்க்கார் இறைவன் கொடுப்பதே கொடுப்பது. மற்றவர்கள் கொடுப்பதை இதனுடன் எப்படி ஒப்பிட முடியும் குழந்தையே? இந்த சாய்பாபாவின் ஆசிர்வாதத்தால் உனக்கு அதிசயமிக்க ஒரு நிகழ்வு நடக்கப் போகின்றது. உன் வாழ்க்கை அழகாக மாறும். கொண்டாட தயாராக இரு தங்கமே. உன் சாய்பாபாவின் கருணை பார்வை உன்மீதே எப்போதும் உன்மீதே இருக்கின்றது. பயமின்றி உன் இலக்குகளை நோக்கி போய்க்கொண்டே இரு. துணையாக உன் சாயப்பா நான் வருகின்றேன். எப்பொழுதெல்லாம் நம்பிக்கை இழக்கின்றாயோ அந்த நேரங்களில் என்னை மனதார நினைத்துக்கொள். அதி தீவிரமான நம்பிக்கை என் மேல் வை. முனைப்புடன் பிரார்த்தனை செய்து வா. அதற்கு மேல் ஆக வேண்டியதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். கடந்த கால நினைவுகள், எதிர்கால எண்ணங்கள் பற்றி சிந்தித்துக் கொண்டிருப்பதை விட நிகழ்காலத்தில் புத்துயிர் பெற்று என்னை நினைவில் நிறுத்து. எல்லாம் சரியாகிவிடும் தங்கமே. உன் சொந்த நன்மைக்காகவே உன்னை சோதிக்கின்றேன். உன் உரிமைகளை யாராலும் பறிக்க முடியாது. உன் கஷ்டத்தில் நான் உதவி செய்வேன். நம்பிக்கையோடு இரு. ஒரு நல்ல முடிவிற்காக காத்திருக்கும் உனக்கு முடிவு சாதகமாக அமைத்துத் தருவது என் கடமை குழந்தையே. என் வாக்கு என்றும் பொய்த்தது இல்லை. உன் சாய்பாபாவை நம்பு. அனுபவம் அதிகரிக்கும் பொழுது பேச்சு குறைந்து விடுகின்றது. எண்ணங்கள் செயலை நோக்கி செல்ல துவங்குகின்றது. அதிகம் கோபப்படுபவர்களிடம் நெருங்கி பழகி பாருங்கள். உண்மையும் நேர்மையும் அவர்களிடம் நிறைந்திருக்கும். உன் எதிர்காலம் நன்றாக இருக்கின்றது. நான் உன் எதிர்காலத்தை எழுதிவிட்டேன் தங்கமே. உனக்கான அனைத்தையும் நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் கவலைகளுக்கு மருந்தாக உன் சாயப்பா நான் இருக்கும்போது ஏன் புலம்பிக் கொண்டிருக்கின்றா? அந்த நேரத்தில் என்னுடன் பேசு. நான் உனக்கான ஒரு தீர்வை தருவேன். உனக்கான தவம் முடிவடைய உள்ளது. நான் எனது கண்களை திறந்து உனக்கு பல வரங்களை அளிக்க உள்ளேன். கலங்காதே. இனி உன் வாழ்வில் ஒவ்வொன்றாக அற்புதங்கள் நிகழப்போகின்றது. உன் பொறுமைக்கு நான் தரும் பரிசு தங்கமே. உன் வாழ்வில் ஒரு மோசமான நிகழ்வை கொண்டு உன் வாழ்க்கையை நிர்ணயம் செய்து விடாதே. நிகழ்ந்ததை மறந்துவிடு. உன் எதிர்காலத்தை உருவாக்குபவன் நானே. நீ எதிர்பார்த்ததை விட அழகான வாழ்வை நான் உனக்கு உருவாக்கித் தருவேன். என் தங்கமே, தயவு செய்து விலங்குகளை பறவைகளை காயப்படுத்தாதே. நீ வீட்டிற்கு திரும்பி வருகின்றாய் என உன் பிள்ளைகள் காத்திருப்பதைப் போலவே அவைகளுக்கும் குடும்பம் இருக்கின்றது என்பதை எப்போதும் நினைவில் கொள். உனக்கு நீயே நேர்மையாய் இருக்கும்போது பயமும் இல்லை, யாருக்கும் பதில் சொல்லவும் தேவையில்லை தங்கமே. வெற்றியோ தோல்வியோ உன்னை செதுக்கிக் கொண்டே இரு. வெற்றி பெற்றால் சிலையாகு, இல்லையேல் சிற்பியாகு. அன்பாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, கிடைக்காது என தெரிந்தும் எதிர்பார்க்காதே. அவமானப்படுத்தப்படுவார். நல்ல குணம் படைத்த உன்னை புரிந்து கொள்ளும் காலம் வரும். பொக்கிஷம் போன்ற உன் மதிப்பை நான் அவர்களுக்கு புரிய வைப்பேன். பொறுமையாக இரு தங்கமே. முற்கள் நிறைந்த பாதையை பூக்கள் நிறைந்த பாதையாக நான் மாற்றுவேன். வலிகள் நிறைந்த உன் வாழ்க்கையில் வழிகள் பல காட்டுவேன். நீ நினைத்த செயல் விரைவில் என் ஆசியுடன் நடக்கப் போகின்றது. உன்னை சரியான நேரத்தில் கை தூக்கி விடப் போகின்றேன். உனக்கான நல்ல நேரம் இன்று முதல் ஆரம்பமாகிவிட்டது தங்கமே. நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போகப் போகின்றது. உன் பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைப்பதை நீ பார்க்கப் போகின்றா. இந்த குருவருள் saibaba என்ற என் பெயரை உச்சரி. பயம் வேண்டவே வேண்டாம். இனி நல்லது மட்டுமே உனக்கு நடக்கும். என் நிலை என்று மாறும் என்ற உன் ஏக்கம் நான் அறிவேன் தங்கமே. உன் நிலை நீ நினைத்ததை விட சிறப்பாய் மாறும். கலங்காதே. உன் வீட்டில் நீ எதிர்பார்க்கும் சுபகாரியம் நடக்கப் போகின்றது. மகிழ்ச்சியாக நீ இருப்பாய். மனக்கவலையுடன் வாழும் உன் வாழ்க்கை ஒரு நாள் சந்தோஷமாக மாறும். நான் மாற்றியமைப்பேன். நம்பிக்கையுடன் இரு. எதற்குமே அஞ்சாதே. தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் செயல்படு. இந்த saiappa உன்னோடும் உன் குடும்பத்தோடும் இருக்கும்போது கவலை எதற்கு? உன் தேவைகள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். சந்தோஷமாக வாழ்வா. எண்ணங்கள் நல்லதாக இருந்தால் நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கும் குழந்தையே. கடைசியில் எல்லாம் சரியாகும் என நம்புங்கள். சரியாகவில்லை என்றால் இது கடைசி இல்லை என நம்புங்கள். எதையும் ஆழமாக நேசிக்காதே, துன்பப்படுவாய். எதையும் ஆழமாக யோசிக்காதே, குழம்பி விடுவாய். எதையும் எங்கும் யாசிக்காதே, அவமானப்படுவாய். உன் உணர்வுகளை மதிக்காத இடத்தில் உரிமைக்கு மட்டும் இடமளிக்காதே. எந்த நிலையிலும் உன் நம்பிக்கையும் உழைப்பையும் முன்வைத்து செல். நிச்சயம் ஒரு நாள் உயர்ந்த இடத்தில் நீ இருப்பாய். முன்னேற வேண்டும் என்று விரும்பினால் யாருடனும் சண்டை போடாதே. அதில் நேரம்தான் வீணாகின்றது குழந்தையே. நாயிடம் கடிப்படுவதை விட நாய்க்கு வழிவிடுவதே மேல். தன்னம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் சிதறவிடாமல் மன வலிமையோடு எதிர்கொள். நம் வார்த்தையால் ஒருவர் மனம் நிம்மதி அடைகின்றது என்றால் அதுவும் தர்மம்தான் குழந்தையே. உன்னை யார் திட்டினாலும் அவமானப்படுத்தினாலும் அது உன் கர்மாவை வேக வேகமாக கரைப்பதற்கே என்பதை புரிந்து கொள். உதவியவர்கள் நன்றிக்குரியவர்கள் என்றும் நினைவில் வை. உதவாதவர்கள் உன் வெற்றிக்குரியவர்கள் என்றுமே மறந்து விடாதே. காயப்படும் போது காயப்படுத்தியவர்களை ஏன் இவ்வாறு செய்தாய் என கேட்காதே. உன்னை நீயே கேட்டுக்கொள், ஏன் இப்படி இருக்கின்றாய் என்று. ரசிப்பதையெல்லாம் அடைய நினைக்கின்றா, அடைந்ததையெல்லாம் ரசிக்க மறுக்கின்றா. என் வைரமே, என் மேல் வளர்ந்து வரும் நம்பிக்கையை உறுதிப்படுத்த பல லீலைகள் புரிந்து பொறுமையை கற்பித்து உன்னை வளர்ச்சியின் பாதையில் நான் அழைத்துச் செல்வேன்.
உன் லட்சியத்தை அடைய நம்பிக்கையோடு முயற்சி செய். நீ நிச்சயம் உயர்நிலையை அடைவாய். உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். உனக்கு இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்கத் தொடங்கும். நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது குழந்தையே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன் நினைவில் உன் சாயப்பா.